வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளுடைய பகுதியில் இன்று நம்ம பார்க்க போகிறது, போட்டித் தேர்வு என்பது ஒரு பல்கலைக்கழக தேர்வல்ல. போட்டித் தேர்வு என்பது ஒரு தொடர் படிப்பு, வெற்றிக்கான படிப்பு. இதை மனசில் வச்சுக்கணும். எப்படி வித்தியாசம் அப்படின்னா, பல்கலைக்கழக தேர்வுக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ படிப்போம். தேர்வுக்கு முதல் நாள் படிப்போம். அந்த சாப்டரை படித்து க்ளோஸ் பண்ணிட்டு மறுநாள் பார்த்தா எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீ ஆகிடுவோம். அது ஒரே ஒரு சாப்டர் அல்லது ஒரு புக்கில் ஒரு பகுதி. பல டிகிரியில் படித்த சப்ஜெக்ட் எல்லாம் சேர்ந்தது தான் வந்து போட்டித் தேர்வு. கல்லூரி தேர்வில் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து ஒரு தேர்வு எழுதுவோம். அது பல நாட்கள் நடக்கும், பாஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் நல்லா படித்தோம்னா ரேங்க் வரும், கோல்டு மெடலும் வந்துடும். ஆனால் போட்டித் தேர்வு என்பது அப்படின்னா பள்ளியிலிருந்து படித்து கல்லூரி வரைக்கும் படித்த பாடங்கள் அவ்வளவையும் சேர்த்ததான் போட்டித் தேர்வு. இதுக்கு என்ன தேவை? தொடர் பயிற்சி, தொடர் உழைப்பு, தொடர் தேர்வு. அதாவது கண்டினியூஸா தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயமும் நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம், ரிவைஸ் பண்ணிட்டே இருப்போம், தேர்வு வந்துக்கிட்டே இருக்கும். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் எப்படின்னா, தொடர் ஓட்டம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு முறையோ ரெண்டு முறையோ படிச்சுட்டு புத்தகத்தை மூடி வச்சுட்டு தேர்வுல பாஸ் பண்ணிடலாம், தேர்ச்சி அடைஞ்சிடலாம். எங்க பல்கலைக்கழக தேர்வுல. போட்டித் தேர்வுல பல புத்தகத்தை படிச்சிருப்போம், நம்ம ரிவிஷன் பண்ணவே டைம் இருக்காது. திருப்புதல் என்பது அவசியம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வும் கண்டிப்பா டிஃபரெண்ட். எழுத்து தேர்வு என்பது ஒரு ஆழமான புரிதல் வேணும். அப்பதான் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடியும். அப்ப மல்டிபிள் சாய்ஸ்க்கு படித்தது மாதிரியே எழுத்து தேர்வு படிக்க முடியாது. அப்ப ஒரு கான்செப்டை பத்தியோ ஒரு விதியை பத்தியோ ஒரு விதி எப்படி அப்ளை ஆகுதுங்கிறத பத்தியோ நம்ம படிச்சோம்னா அது எப்படி அப்படிங்கிறத பத்தி அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சிருக்கணும். UPSC மாதிரி தேர்வுகள்லையும் ஒரு சம் எக்ஸ்டென்ட் TNPSC குரூப் ஒன்லையும் சில கேள்விகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நம்ம சொந்தமாக எழுதுற மாதிரி இருக்கும். ஒரே கேள்விக்கு பதில் ஒரு புக்கில் இருக்காது, பல புத்தகத்திலிருந்து நம்ம ஏற்கனவே படித்ததை ஞாபகப்படுத்தி எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த தொடர் ஓட்டமாகிய படிப்பு கண்டினியூஸாக நம்ம வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு மூணு முறை நம்ம படித்தோம்னா மட்டும்தான் இந்த பாடங்களை தொகுத்து கொஹிரண்டா தேர்வறையில் உட்கார்ந்த உடனே எந்த பாட்டு எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஞாபகப்படுத்த முடியும். கேள்விகளை பார்த்த உடன் எங்கெங்க படித்தோம் அப்படிங்கிற பாயிண்ட் கண்டிப்பாக ஞாபகம் வரும், அல்லது எழுத முடியும். ஆளுமை தேர்வுக்கு தனியாக படிக்கணுமா? நிறைய மாணவர்கள்ட்ட ஒரு பிசி ஒரு சின்ன ஒரு ஃபீலிங், எனக்கு முதலே தெரிஞ்சதெல்லாம் படிச்சிருப்பேனே. ஆளுமை என்பது ஒரு மனுஷனுடைய அவன் பிறந்து கூடி வளரக்கூடிய இடம், சூழல், முறை, நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் சேர்ந்தது தான் வந்து ஒரு மனிதன் ஃபுல்லாகவே எப்படி வளர்றாங்களோ அதான் பர்சனாலிட்டி. அந்த ஜிகே சேர்த்துக்கிட்டே போகணும். என்கிட்ட கேட்டிங்கன்னா ஆறாவது வகுப்பில் நம்ம படிக்க பாடத்திலிருந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும் படிக்கிறது எல்லாம் தாண்டி அதோட லிங்க்டு சப்ஜெக்ட் அது என்னென்ன எங்கெங்க அப்ளை ஆகுதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் இந்த தொடர் ஓட்ட படிப்பில் ஜெயிக்க முடியும். ஒரு கட்டம்ல, ரெண்டு கட்டம்ல, மூணு கட்டம். அதனால இந்த போட்டித் தேர்வை வந்து இங்க தொடர் படிப்பு, அது தொடர்பான அதிக தகவல்கள் ரெண்டையும் சேர்ந்து படிச்சோம்னா மட்டும்தான் இந்த தொடர் ஓட்டத்தில் நம்மளால வெற்றி பெற முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.